ஹாய்ங்க, welcome back to our channel farmer couple lifestyle. இன்றைக்கான vlogல என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, ஒரு ப்ராப்பரான வெஜ் பிரியாணி சூப்பராக எப்படி பண்ணுறது அப்படின்னு தான். ஸோ இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் பார்த்திங்கன்னா, பெரிய வெங்காயம் நல்லா வந்து ஸ்லைஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் கேரட் பீன்ஸ், அப்புறம் இஞ்சி. இது வந்து நம்ம இடிக்க போகிறோம். சேம் வெள்ளைப்பூண்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுக்கு நம்ம வந்து வீட்டிலேயே ப்ரிப்பேர் பண்ணி சேர்த்தோம்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் தக்காளி வந்து பொடியாக கட் பண்ணி வச்சாச்சு. ஸ்பைசஸ் அப்படின்னு பார்த்திங்கன்னா பட்டை, அதுக்கப்புறம் இது வந்து கடல் பாசி அப்படின்னு சொல்லுவாங்க, இது வந்து ஸ்டார் பூ, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மராட்டி மொக்கு. இதில் வந்து நான் கொட்டி காட்டுறேன் பாருங்கள். ஸோ மராட்டி மொக்கு வாசத்துக்காக ஒரே ஒரு ஏலக்காயும் சேர்த்திக்கலாம். இந்த தண்ணி வந்து அடுப்பில் வச்சுருக்கேன். எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சோயா இருக்கு இல்லையா, அது வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அடுப்பை நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு எவ்வளோ நமக்கு தேவையோ அவ்வளோ போட்டுடலாம். ஃபுல்லாகவே போட்டாச்சுங்க. இந்த மாதிரி இப்படி பண்ணோன்னா அந்த சுடு தண்ணியில் நல்லா ஊறிடும். நைட்டே ஊற வச்சுருங்க. அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி இன்ஸ்டண்ட்டாக சுடு தண்ணியில் போட்டு ஊற வச்சிடலாம். இது அப்படியே ஒரு பத்து நிமிஷம் அப்படியே விட்டுடலாம். இது ஒரு பத்து நிமிஷம் அப்படியே விட்டுடலாம். நம்ம இப்போது எங்கள் பூனைக்கு பயந்துட்டு பார்த்திங்கன்னா கொஞ்சம் கிச்சனை வந்து உள்ளே விழ வந்துட்டே இருக்குன்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து லாக் பண்ணி வச்சுருக்கோம். அதனால தான் பார்க்க இருட்டாக இருக்குது. இப்போ இது ஃப்ரிட்ஜில் பார்த்திங்கன்னா நமக்கு தேவையான பொருள் பச்சை மிளகாய், அதுக்கப்புறம் புதினா, அதுக்கப்புறமா மல்லித்தழை. ஸோ அவ்வளோதான். இதோ கதவை ஓப்பன் பண்ணோடனே வந்துடுவாங்க மேடம். பிளாக்கி ஓடு. இப்போது நமக்கு தேவையானதை ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்துகிட்டு வந்தாச்சு. ஃபஸ்ட்டு ஒன் இந்த ஸ்பைசஸ் எல்லாமே, அதாவது இப்போ நம்ம போட்டு வச்சுருக்க இந்த ஸ்பைசஸை மட்டும் அரைச்சிடலாம். இது கூட கொஞ்சம் சோம்பு சேர்த்திடலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் சீரகம் சேர்த்திக்கலாம், கொஞ்சமாக மிளகு. இது மட்டும்தான். இதை மட்டும் நம்ம வந்து அரைச்சி தனியாக ஒரு பவுடர் மாதிரி பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நம்ம இதை அரைச்சி வச்சாச்சு. இது பாருங்கள், இந்த பவுடர் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸ்மெல் அப்படியே சூப்பராக இருக்குது. அதுக்கப்புறம் இப்போ பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு பச்சை மிளகா ஒரு ரெண்டு பச்சை மிளகாயை மிக்ஸி ஜாரில் சேர்த்திடலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் புதினா கொஞ்சம் புதினா ஆட் பண்ணியாச்சு. இப்போ அதே மாதிரி கொஞ்சம் மல்லித்தழை வந்து வேரை கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி போட்டு வச்சிங்கன்னா, இது ஆக்சுவலி ஒரு ஃபோர் டேஸ் பக்கம் ஆச்சு. ஆனால் பாருங்கள் அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ஒரு சின்ன பழுத்த தழை இருந்தாலும் எடுத்துட்டிங்கன்னா போதும், ஃப்ரெஷ்ஷாக அப்படியே இருக்கும். இப்போது இதில் மல்லி இலையும் சேர்த்திட்டு நம்ம அரைச்சிக்கலாம்.
இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் ரெடி பண்ணுறதுக்கு பூண்டு சேர்த்திட்டு கொஞ்சமாக ஒரு மூணு பீஸ் இஞ்சியும் போட்டு அரைச்சிக்கலாம். இப்போ வந்து ப்ராப்பராக நம்ம எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டோம். ஸோ ஒரு தடவை வந்து இன்க்ரீடியன்ட்ஸ் சொல்லிடுறேன். இது பார்க்குறதுக்கு ஆக்சுவலி ஒரு மாதிரியாக இருக்குன்னு நினைக்காதீங்க. இது வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் அந்த மிக்ஸி ஜாரில் தண்ணி அது சேர்த்து போட்டு வச்சுருக்கேன். நல்லா வந்து பேஸ்ட்டாக்கி வச்சாச்சு. தக்காளி எவ்வளோ பொடியாக ஸ்லைஸ் பண்ண முடியுமோ பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நான் சொன்ன ஸ்பைசஸ் மசாலா, இது வந்து பச்சை மிளகா, புதினா, கொத்தமல்லி போட்டு அரைச்சி வச்சது. ஸோ அதுக்கப்புறம் ஒரு நூறு கிராம் அளவு தயிர், இல்லைன்னா லெமன் கூட சேர்த்திக்கலாம். ரெண்டுமே கூட சேர்த்தலாம் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் பெரிய வெங்காயம், கேரட் பீன்ஸ், சோயா, இது கூட நீங்கள் என்ன வெஜிடபிள் வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். உருளைக்கிழங்கு இருந்தால் கூட சேர்த்திக்கோங்க. இன்றைக்கி முதல் முறையாக நான் அந்த மசாலா ஆட் பண்ணி பண்ண போகிறேன். அதாவது மிளகாத்தூள் கொஞ்சம் கலருக்காக, காரத்துக்காகவும், பிரியாணி மசாலா கொஞ்சம். ரைஸ் வந்து முன்னாடியே ஊற வச்சாச்சு. கொஞ்சம் வாய்ஸ் வேறு சரியில்லைங்க. இப்போது ரைஸ் ஊற வச்சுருக்கோமா, நார்மல் ரைஸ் தான். ரைஸ் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் பொன்னி அரிசின்னு சொல்லுவோம் இல்லையா, ஸோ நார்மல் ரைஸில் தான் பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இப்போ வந்து நம்ம அடுப்பு ஆன் பண்ணி ஆல்ரெடி சூடாயிடுச்சு குக்கர். இப்போ இந்த டைமில் நெய் வந்து ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து ரிஃபைன் சில்லி போட்டனால எண்ணெய் வந்து அந்த கலரில் இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை. நெய் கொஞ்சம் தாராளமாக சேர்த்துக்கலாம். இது வந்து வீட்டில் ரெடி பண்ண பியூர் நெய். ஸோ இதை சேஃப்டியாக ஃபஸ்ட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் அடுப்பை ஃபாஸ்ட்டாக வச்சுட்டு இப்போது இந்த ஸ்பைசஸை ஃபஸ்ட்டு போட போகிறோங்க. அதாவது இந்த ஸ்பைசஸ்ஸு இதை வந்து ஃபஸ்ட்டு நம்ம ஆட் பண்ணிடலாம். ஆக்சுவலி பிரியாணி சாப்பிட்றப்ப கடையில் நீங்கள் நோட் பண்ணிங்கன்னா தெரியும், எந்த ஒரு ஸ்பைசஸுமே பார்த்தீங்கன்னா தெரியாது. ஸோ ஒரு சில கடைகளில் தான் கிராம்பு இந்த மாதிரி லைட்டாக தெரியுமோ தவிர எந்த ஸ்பைசஸுமே தெரியாது. ஸோ எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா இந்த ஸ்பைசஸ் சேர்த்திக்கலாம். சூடாயிடுச்சு. இப்போ இந்த ஸ்பைசஸை ஃபுல்லாக சேர்த்திடலாம். கொஞ்சம் நல்லா அப்படியே ரோஸ்ட் பண்ணிட்டு இருக்குங்க. இப்போது அது ரொம்ப வந்து கருகிட வேணாம், டக்குன்னு ஸ்பைசஸ் இதாயிரும். ஸோ அதுக்கப்புறம் வெங்காயம். ஆக்சுவலி இதில் முக்கியமான விஷயமே வெங்காயம் தாங்க. நல்லா வந்து ஸ்பைஸ் ஆகணும், கலர் சேஞ்ச் ஆகி வரணும். ஸ்லைஸ் ஸ்லைஸாக நீளமாக கட் பண்ணால் இங்கே பாருங்கள் எப்படி சூப்பராக வந்து உதிரி உதிரியாக வந்துடும். ஸோ நல்லா வந்து வதக்கிடலாம். காலையிலே வெளியில் ஒருத்தர் பொறுப்பாக வேலை செஞ்சிட்ருக்காரு.
இப்போது வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் தக்காளி. இது வந்து நல்லா வதங்கட்டும். அப்படியே நல்லா சுண்டி வர அளவுக்கு நல்லா வதக்கிடணும். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இந்த க்ரீன் பேஸ்ட்டு அதையும் நல்லா வதக்கிடலாம். இப்போது இந்த கருவேப்பிலை, புதினா, கொத்தமல்லி இதையும் சேர்த்திடலாம். இப்போ இந்த டைமில் நம்ம கேரட் பீன்ஸ் நல்லா வதக்கிடலாம். இப்போ நல்லா வதக்கியாச்சு. இப்போ நம்ம இந்த சோயா பீன்ஸ், இது ஏன் இவ்வளோ சேர்த்துனேன் அப்படிங்கிற ரீசனை நான் உங்களுக்கு சொல்கிறேன். பசங்களுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும், எனக்குமே ஃபேவரட், ஹஸ்பண்டுக்கு எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். இந்த டைமில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வதக்கி விட்டதுக்கப்புறமா இதில் தயிர் ஒரு நூறு கிராம். லெமன் என்கிட்ட இல்லை, ஸோ லெமன் இருந்தாலும் தயிர் கொஞ்சம் கம்மி பண்ணிவிட்டு லெமனும் சேர்த்திக்கோங்க, நல்லாயிருக்கும். ஸோ அப்படியே ஒரு ப்ராப்பரான பிரியாணி ஸ்மெல் சூப்பராக இருக்குது. இதுவே ஆக்சுவலி அரை குக்கர் இருக்குங்க. இதுக்கு மேலே நம்ம ரைஸ் சேர்த்தி தண்ணி சேர்த்த போகிறோம். ஆக்சுவலி பிரியாணி ஃபுல்லாக தான் வரும்னு நினைக்கிறேன். இந்த டைமில் மசாலா பார்த்தீங்கன்னா சக்தி மிளகாய்த்தூள் கொஞ்சம் கலருக்காக ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் சேம் சக்தி பிராண்டில் பிரியாணி மசாலா சேம் அதுவும் கொஞ்சம், இதுவே போதும். ஏன்னா நம்ம காரத்துக்கு ஆல்ரெடி மிளகு ஸ்பைசஸில் வந்து மிளகு சேர்த்திருக்கோம், பச்சை மிளகா அரைச்சி சேர்த்திருக்கோம். இப்போ நான் இந்த டைமில் ரைஸ் வந்து நான் ஆல்ரெடி வாஷ் பண்ணி ஊற வச்சுருக்கேன், பொன்னி அரிசி தான். ஸோ அதையும் வந்து நான் இதில் சேர்த்திக்கிறேன். ஸோ தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ தான் நம்ம மெயின் இன்க்ரீடியன்ஸே சேர்க்க போகிறோம். ஸோ காய்க்கு எதுக்குமே நம்ம வந்து உப்பு ஆட் பண்ணல இல்லையா? ஸோ உப்பு கல் உப்பு எப்போவுமே கையில் தான் எடுக்கணும். ஸ்பூன் போட்டு தான் வச்சுருக்கேன், பட் இருந்தாலும் கையில் எடுக்கிறது நல்லது. இப்போ நல்லா போட்டு விட்டுடலாம். இது பத்தாது ஆக்சுவலி. ஸோ இப்போ என்ன கொஞ்சம் இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு டேஸ்ட் பார்த்துக்கலாம். ஃபஸ்ட் டைம் சமைக்கிறவங்களா இருந்தாலும் நல்லா சமைக்கிறவங்களா இருந்தாலும் ரொம்ப ரொம்ப பார்த்து கவனமாக இருக்க வேண்டிய டைம் அப்படின்றது இதுதான். இது வரைக்கும் போட்டு வணக்கினதெல்லாம் ரொம்ப ஈஸியான ப்ராசஸ்ங்க. இப்போ பார்த்திங்கன்னா காரம், உப்பு, அந்த டேஸ்ட் எப்படி இருக்குது அப்படின்றது இப்போ நம்ம போட போகிற அளவில் தான் இருக்குது. ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு கரையிறதுக்கு முன்னாடி சிலர் வந்து டேஸ்ட் பார்த்துட்டு உப்பு பத்தலன்னு நிறையா போட்டு வச்சுருவோம். ஸோ அந்த மாதிரி மிஸ்டேக்லாம் நானுமே ஃபஸ்ட் டைம் சமைக்கிறப்பெல்லாம் பண்ணியிருக்கேன். பட் இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு காரம் உப்பு பார்த்துக்கலாம். உப்பு மட்டும் கொஞ்சம் பத்தலைங்க, நான் டேஸ்ட் பார்த்துட்டு போட்டுட்டேன். இப்போ கொஞ்சமாக அப்படியே மேலால் மல்லித்தழை, எத்தனை தடவை மல்லித்தழைன்னு நீங்கள் கேட்கலாம், இருந்தால் தாராளமாக சேர்த்திக்கோங்க, டேஸ்ட் கொஞ்சம் தாராளமாக கிடைக்கும்.
ஸோ விசில் போட்டாச்சு, வேலை முடிஞ்சிச்சு, அவ்வளோதாங்க. நம்ம வந்து அப்படியே பாருங்கள், ரொம்பலாம் கசகசன்னு ஆகாமல் நீட்டாக சமைச்சாச்சு. இதை மட்டும் லைட்டாக நம்ம அலசி வச்சா போதும், சோப்பு கூட போட தேவையில்ல. இப்போ வந்து விசில் வரப்போது, வாசத்துலேயே நம்ம கண்டுபிடிச்சிடலாங்க பிரியாணி எப்படி வந்திருக்குன்னு. இது பார்த்திங்கன்னா புதினா நம்ம வாங்கிட்டு வந்துட்டு ஒரு இந்த மாதிரி ஒரு கண்ணாடி பாட்டில் இல்லை எதையோ ஒன்றில் தண்ணி ஊற்றி வச்சு இது லைட்டாக முளை வந்ததுக்கப்புறம் நம்ம நட்டு வச்சா நல்லா வரும். ஸோ பிரியாணி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு விசில் அடங்கினதுக்கப்புறம் பார்க்கலாம். நான் இறக்கி வச்சுட்டு போய் இப்போது இந்த வீடு க்ளீனிங் ஒர்க்கை பார்த்துட்டு வந்துடுறேன். ஓப்பன் பண்ணிடுவோம்.
பார்த்தீங்களா?
இல்லை
ஆத்தா வாழ்த்தன் இருக்குல்ல, வாழ்த்தன் இன்னைக்கு மிளகாய் போட்டாங்க.
ஆ ஆ
மிளகாயை பார்த்தேன்.
காரமா?
அப்புறம் அம்மா, அப்புறம் நீங்க அவங்க அம்மால மிளகாய் காட்ட மாட்டாங்க அப்படின்னு ஆத்தா சொன்னாங்க.
இப்போ இந்த பிரியாணி நல்லா இருக்கா இல்லையா? ம்
ஆ
அப்படின்னு சொன்னாங்களா? சரி, இப்போ பிரியாணி எப்படி இருக்கு? அம்மா செஞ்சது நல்லா இருக்கா? நிது, பெரியம்மா செஞ்ச பிரியாணி எப்படி இருக்கு? எப்படி இருக்கு? சூப்பரா இருக்கா? Thank you. உனக்கு?
எனக்கு thank you சொல்லுங்க.
உன் thank you thank you ரெண்டு பேருக்கும் thank you.
எனக்கு சூப்பரா இருக்குல்ல, அதை விட சூப்பரா இருக்கு.
ஓகேங்க, நம்ம பிரியாணி சக்ஸஸ் ஆனதோட மெயின் ரீசனே இந்த குட்டீஸுங்களுக்கு பிடிச்சது தான். ஸோ சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா நான் வீட்டில் இருக்கவங்களுக்கும் கொண்டு வந்திருக்கேன். அப்பச்சி வீட்டில் வந்து இன்றைக்கி இருக்கோம். சாருக்கு வந்து அஞ்சு நாள் ஸ்கூல் தைப்பூசம்னால, சாரி பங்குனி உத்திரனால லீவ் விட்டுருக்காங்க. இவர் வந்து இவங்க அம்மா வீட் அம்மா அப்பா வந்து காவடி போயிருக்கனால அவரும் இங்கே இருக்கார். ஸோ பாய், ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங்கான இன்னொரு விலாகில் பார்க்கலாம். டடா.
டாடா டாடா சொல்லு. டாடா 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 டாடா.